ஹாய் அம்முக்குட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க கோயிலுக்கு போன வீடியோலாம். இன்றைக்கி வந்து தாயமங்கலத்துக்கு போகிறோம் நம்ம. அதுக்கான ஒரு Get ready with Me தான் என்னோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி வந்து என்ன சாரீ வேர் பண்ணியிருக்கேன்னா, ஒரு லைட்டான ஒரு காட்டன் சாரீ தான் வேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ வாங்கியுமே ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ளவுஸ் இப்போ தான் தச்சு வந்துச்சு. சரி, இந்த சாரியை வேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு sandal with orange colour saree full outfit நான் உங்களுக்கு கிளம்பி முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ லைட்டாக ஒரு சின்ன செயின், ஒரு ஷார்ட் செயினும் நம்ம எப்பயுமே போகிற நம்மளோட லாங் செயின் தான் வேர் பண்ணியிருக்கேன். செயினில் ரொம்ப நிறையாலாம் போடலை, ஒரு 2 செயின் மட்டும் போட்டு இன்றைக்கி வந்து Get ready with மீல எதுவுமே ஃபேஸ் கம்மி பண்ணி இப்போ தான் சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். அதனால் திருநீர் வச்சுருக்கு. திருநீர் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து மேக்கப் பண்ணிவிட்டு நம்ம லுக்கை பார்க்கலாம். ஓகேவா? நிறைய பேர் என்ன கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணீங்கன்னு. யூஸ் பண்ணி நான் நியூட்ரஜனா தான், இந்த நேம் எனக்கு கரெக்டாக வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ண தெரியல. நியூட்ரஜனா தான் எனக்கு வாசிக்க தெரியுது. இப்போ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஹைட்ரா பூஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டுருக்கேன். ஃபேஸில் நல்லா ஒரு ஹைட்ரேட் பண்ணும். நம்ம ஃபேஸை ரொம்ப ட்ரை பண்ணாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இதோட இதே பார்த்தீங்க, ஸ்ட்ரெச்சரே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து நம்மளோட ஃபேஸில் டக்குன்னு அப்சர்வ் ஆயிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே, நான் சிவகங்கைக்கு வந்து 2 வருஷம் இருக்குமா ராமா, நம்ம வந்து அது 2 வருஷமாக நான் இதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
மற்றபடி இது பாய்ஸ் யூஸ் பண்ணலாமா கேர்ள்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
கேளுங்க கேளுங்க படிக்கல
ஆனால் இதுவரை நான் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். ராமே இந்த மாய்ஸ்சரைசரோ சன்ஸ்க்ரீனோ எதுவுமே யூஸ் பண்ண மாட்டான்.
சரி, இங்கே பாரு.
நம்ம இப்போ நைட் நேரம் போகிறனால நான் வந்து வெறும் மாய்ஸ்சரைசர் மட்டும் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. அதுக்கடுத்து வந்து ஐப்ரோ வந்து த்ரெட் பண்ணணும். த்ரெட் பண்ணாமல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ முடி வளர்ந்துருச்சுன்னு பாருங்கள். த்ரெட் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. மகியோட பர்த்டே சமயம் தான் போய் த்ரெட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது வரையும் பண்ண வேணாம், இருக்கட்டும், இருக்க வரையும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஐப்ரோ பென்சில் மட்டும் போட்டு நம்ம வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணலாம். என்னை எதுவுமே பண்ண விட மாட்டேன் நம்ம குட்டீஸ். இது பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வாங்கினது ப்ரொமோஷனுக்கு எங்களுக்கு வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது இவ தான் யூஸ் பண்ணுறான், என்னை யூஸ் பண்ண விட மாட்டான்.
எனக்கு முடி நிறையா இருக்குல்ல, அதனால.
இரு கொண்டா வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க.
இரு. ஏன் பின்னாடி எடுக்கல முடிய?
எடுத்துட்டேங்க.
இரு, காலர் எடுத்து இரு இரு, இரு.
காலா தூக்கி விடு.
ஆ,
ஓகே,
நேரா பண்ணு, நேரா பண்ணு. இரு.
என்னென்னலாம் பண்ண பொம்பளை பிள்ளைக்கு அப்படி பண்ணலாம், இவனுக்கு போய் சீ விட வேண்டியதா இருக்கு.
என்ன பொம்பளை பிள்ளை பத்தி தரேன். ஏ, இந்த பக்கத்துல சீவவே இல்லை.
இருமா வரமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் சீவ முடியும்.
ஒன்று அழகா இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா ஹைட்டா இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணணும். எனக்கு ரெண்டு பாக்கியமும் கிடைக்கல.
ஹைட்டாக இருந்தால் நம்மளோட இருக்கலாம்.
இங்க பாரு, இது ஓ சேனல் இல்லை, ஏன் அம்முக்குட்டி ஏன் சேனல்.
போடு போடு.
அது எனக்கு பிடிச்சவங்க தான் இருப்பாங்க, ஓகேவா? தெரிஞ்சுக்கோ. என் சேனல் ரீ மவனே.
இந்த மாதிரி இந்த இடம் வளைஞ்சிருக்கு, நேராக வை.
ஸ்ட்ரைட்னிங் பண்ணிவிடுவாடா.
ஸ்ட்ரைட்டிங் தான் பண்ணிக்கிருக்க இப்போ.
இந்த ஸ்ட்ரைட்னிங்கில் காயை தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ சுடுதுடி. எனக்கு குறுக்கே வலிக்குங்க உன் கூட குட்டையாக இருந்துக்கிட்டு நல்லா.
ஆ போ மேலே அதை நீயே பண்ணிக்கோ. என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது இந்த மண்டைக்கு. ஐப்ரோ போட போகிறோம். ஐப்ரோ பார்த்தீங்கன்னா PCAல பிராண்டில் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிருக்கேன். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிருக்கேன், இன்னும் காலியாகவே இல்லை.
மேலே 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 மேலே.
கொஞ்சம் நல்லா அழகாக வரும், த்ரெட் பண்ண மாதிரியே அந்த மாடலுக்கு வரும். அதனால தான் இந்த இது மாற்றாமவே அப்படியே வச்சுருக்கேன்.
இழுத்து விடுப்பா.
உங்களுக்கு ப்ராடக்ட் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நைக்காவில் வாங்குங்க. ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லாயிருக்கும், சர்டிஃபிகேட் ப்ராடக்ட்டும் கூட. என் மகனை கிளப்பி விட்டேன். வா இங்கே வா, முடிய
போலாமா?
இங்கே வா மொத நீ. என் மகனை கிளப்புறது ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது.
நான் போலாமா?
போகிறது தானே கிளம்புறோம்.
என்னது வைக்கணும்?
எந்திரிச்சு காமி எல்லாத்துக்கும் உன் ட்ரெஸ்ஸை. எப்படி இருக்கான் பாருங்க என் மகன், ஹீரோ மாதிரி இருக்கான் பாருங்க. அதான் பெரிய டாஸ்காக இருக்கு இப்போ.
அம்மா, என்னை அப்புறம் கூட்டிட்டு போக மாட்டியா?
நீ சேட்டை பண்ணனா கூட்டிகிட்டு போக மாட்டேன் கண்டிப்பாக.
அப்பா அப்பா எனக்கு பலூன் வாங்கி கொடு.
இப்போ லிப்ஸ்டிக் இன்சைடில் இருந்து லிப்ஸ்டிக் இதோட ஷேட் பார்த்தீங்க, ஷேட் நம்பர் பார்த்தீங்கன்னா 12. நிறையா பேர் கேட்குறீங்க, சொல்லிட்டேன். லிப்ஸ்டிக் சின்ன பிள்ளைலாம் லிப்ஸ்டிக் போட்டு வாயார்னு வச்சுக்குவோம். ஏன்னா ரெண்டு ஒரு தடவை செஞ்சுன்னா லிப்ஸ்டிக் அழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் சின்ன குழந்தை எல்லாருமே அப்படி தான் இருந்திருப்போம். அந்த மாதிரி அந்த வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது டார்க் ஷேடாக போடணும், ரொம்ப லைட் ஷேடு என்னோடய ஃபேஸுக்கு செட் ஆகாது. ஒவ்வொருத்தவங்க ஃபேஸுக்கு ஒவ்வொருத்தவங்க ஷேட் செட் ஆகும். என்னோடய ஸ்கின் கலர்லேயே நான் போட்டேன்னா அது வந்து அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, வாய் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். கொஞ்சம் என்னோடய ஸ்கின்னை விட கொஞ்சம் டார்க்காக போட்டேன்னா அது கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஓகே நம்ம ஃபேஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு பிரைட் கொடுக்கும். ஃபேஸே கொஞ்சம் பிரைட் கொடுக்குறனால நான் வந்து கொஞ்சம் டார்க் ஷேடாக தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா ஒரு பிங்க் கலர் லிப்ஸ்டிக் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் இப்போ ஃபஸ்ட்டில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸே டல்லாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் பிரைட்டாக தெரியும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஷேட் யூஸ் பண்ணுறேன்.
கொஞ்சம் கருப்பாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேடாக யூஸ் பண்ண, டார்க்னா கருப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் அவங்க ஸ்கின்னை விட அதிகமான கலர் யூஸ் பண்ணாங்கன்னா, அதே மாதிரி வந்து ஒயிட்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா லைட் ஷேடாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி நான் எனக்கு வந்து என்னோட இதில் அப்படி தான் பிளாக் கலரில் இருக்கவங்க டார்க்காக போடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர்த்த. அந்த மாதிரி தான் எனக்கு. உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. என்னோட ஷேடு தான் 12 நம்பர் யூஸ் பண்ணுறேன் நான். இன்சைட்லேருந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து பார்க்கலாம் வாங்க. இதுக்கடுத்து நம்ம கல்யாணம் பண்ணதுக்கான ஒரு சாட்சியாக நெத்தியில் குங்குமம் வைக்க போகிறோம்.
உங்கள் அம்மா பற்றியா என்ன பேசுகிறாங்க?
அப்பதான் எனக்கு டம்மி வாங்கிக்கிறேன்.
வச்சாச்சு. கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு அட்டாச்சி.
கல்யாணம் பண்ணாத ஒரு அட்டாச்சாண்டா.
ஏன் அதை வச்சாதான் கல்யாணம் ஆகும்னு தெரியணுமாடா ராமா?
அப்படிலாம் இல்லை,
அப்புறம் எதுக்காக வைக்கிறாங்க? அதான் தாலி இருக்கே பெரிய வேலி, அதான் தாலி இருக்கே பெரிய வேலி மாதிரி.
அது பாரம்பரியம். அந்த பொட்டுக்குன்னு
இந்த தாலியை தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 25 பவனில் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. என்ன
ஓட்டா நம்புறேன்.
இந்த வீட்டை வித்தா கூட அப்படி கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
முட்டுவா உங்களுக்கு வீட்டை விற்பா உங்களுக்கு.
இல்லை, வித்தா கூட அவ்வளோ எடுக்க முடியாதுன்றேன். நம்மளால முடிஞ்சது நம்ம எடுப்போம். ஆனால் இப்போதைக்கு எடுக்கிற ஐடியா எனக்கு இல்லை. எனக்கு வந்து நகை மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் குடிச்சு இவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும்னு ஆசை இல்லை. ஏதோ நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆசை. ஓகே, ஜிமிக்கி போடுறேன். ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி. ஆமாம், அப்படியே எனக்கு தாலி செயின் எடுக்க கூட நீ வேணாம், எனக்கு ஜிமிக்கி எடுத்து தரியா? நான் போட்டிருக்க மாதிரியே ஜிமிக்கி கோல்டில் எல்லாமே எடுக்கணும், எடுப்போம்.
அப்போனா லீட் பண்ணு.
மகி, உனக்கு பர்த்டேக்கு என்ன வேணும்?
வண்டி வண்டி
வண்டி வாங்கி யாரோ வாங்கினோம், வாங்கிடுவோம், வண்டி வாங்கிடுவோம்.
ஏ ஏ வண்டி வாங்கிடுவோம்.
சென்னைக்கு போய் வாங்கிட்டு வருவோம். என்ன மகி?
வாங்கிட்டு வருவோம் மைமியா.
ஓகே அம்மா குட்டீஸ், நீ தலை தான், தலையை முடிச்சுட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். கிளம்பியாச்சு அம்மா குட்டீஸ். நான் வந்து எனக்கு வந்து இந்த சேலை எடுத்து கட்டுனதுனால ரொம்ப வேர்க்கும்.
நானும் வரேன்.
அதனால நான் இந்த மாதிரி ஒரு கிளிப் போட்டு ஒரு பேண்டு போட்டுவிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் வெக்கையாக இருக்கும். சரிடா, இறங்கு ஒரு விளாடு போய். ஓகே அம்மா குட்டீஸ், இப்போ நம்ம கிளம்பியாச்சு. நம்ம ஃபுல் அவுட்ஃபிட் அவுட்லுக் பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீ.
அம்மா குட்டீஸ், லுக் பார்த்துடலாமா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பூ மட்டும் மிஸ்ஸிங், ராம் வாங்கி கொடுப்பாரான்னு தெரியல, பார்க்கலாம்.
பூ உள்ளே இருக்கு, எடுத்துக்க.
ஓகே, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க அம்மா குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.